கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிக்கலாமா? திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கொடி நாங்கள், உமக்காய் படருகின்ற செடி நாங்கள், உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா, பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே, பரிசுத்தமானவரே ஐயா, பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே, பரிசுத்தமானவரே ஐயா, உள்ளமே மகிழுதையா உம்மோடு இருப்பதினால், உள்ளமே மகிழுதையா உம்மோடு இருப்பதினால், கள்ளம் நீங்குதையா எனக்கு கள்ளம் நீங்குதையா. திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் செடி நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள், உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா. தேவாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, நீர் எங்கள் மத்தியிலே மகிமைப்படுகிறதற்காக நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் நேசித்து அன்பு செலுத்தி ஆதரித்து நடத்தி வருகிற நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்கு யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறாரு, நான் திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரராக இருக்கிறார் என்று சொல்கிறார். அந்த ஆண்டவராகிய தேவனாகிய திராட்சை செடியில் நம்மளை எல்லாரையும் ஆண்டவர் ஒரு கொடியாக இணைக்க விரும்புகிறார். அவர் சொல்கிறாரு, என்னில் நீங்கள் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். அந்த திராட்சை செடியில் கொடியாக நாம் நிலைத்திருந்தால் மட்டும்தான் கனி கொடுக்க முடியும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த பூமியில் தெய்வம் நம்மளை படைத்து உருவாக்கி இந்த உலகத்தில் வைத்திருக்கிறதுனுடைய நோக்கம் நம்ம கடவுளுக்கு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. நீங்கள் மத்தேயு சுவிசேஷத்தில் படிச்சீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், நல்ல கனி கொடுக்காத மரங்களை எல்லாம் தேவன் வெட்டி அக்கினியிலே போட்டு விடுவார் என்று நம்ம படிக்கிறோம். இந்த பூமியில் வாழும்போது கடவுளுக்கு நம்ம எல்லாரும் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. எனவே கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை, கடவுள் சந்தோஷப்படுகிற விதத்தில் கனி கொடுக்கணும். நீங்கள் பாருங்கள், உங்கள் தோட்டத்தில் ஒரு மாமரமோ ஒரு கொய்யா மரமோ அல்லது ஒரு வாழையை கூட நீங்கள் வைத்தா ஒவ்வொரு நாளும் உங்கள் கண்கள் அந்த மரத்தில் எப்பொழுது பூ பூக்கிறது, அது எப்பொழுது காய் காய்க்கிறது, அந்த காய் எப்போ விளைகிறது என்றெல்லாம் கவனித்து கொண்டே இருப்பீர்கள். ஒருவேளை அது நல்ல காய் காய்க்கணும்னு அதுக்கு உரமிட்டு தண்ணீர் பாய்ச்சி எதிர்பார்த்து கொண்டே இருப்பீர்கள். ஒரு நாள் திடீரென்று அந்த மரத்தில் ஒரு காய் வந்துவிட்டால் உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம். ஒருவேளை அந்த காய் பார்ப்பதற்கும் ரொம்ப பெருசாகவோ ரொம்ப சிறப்பான விளைச்சலாக இல்லாட்டா கூட உங்களுடைய மரத்திலிருந்து, உங்களுக்கு நீங்கள் நட்டு வளர்த்த மரத்திலிருந்து ஒரு கனி வரும்போது எல்லா இடத்துல சொல்லுவீங்க, சந்தோஷப்படுவீங்க. ஆனால் வெளியில் கடையில் இதை விட நல்ல அழகான கனிகளெல்லாம் இருக்கும். ஆனால் அதில் நம்ம சந்தோஷப்பட மாட்டோம். நம்ம நட்டு வளர்த்த மரத்தில் நல்ல கனியை பார்க்கும்போது அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய சந்தோஷத்தை உண்டாக்கும்.
இது போலவே தேவனும் இந்த பூமியில் நம்மளை படைச்சு உருவாக்கி வச்சிருக்கிறாரு. நம்ம எல்லாரும் ஆண்டவருக்கு கனி கொடுக்கணும், நல்ல கனி கொடுக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏசாயால நீங்கள் படிச்சீங்கன்னா ஆண்டவர் நம்மளை நல்ல கனி கொடுக்கக்கூடிய திராட்சை செடியாக ஆண்டவர் ஏற்படுத்தினார். ஆனால் அதுவோ கசப்பான கனிகளை கொடுத்தது என்று ஆண்டவர் துக்கப்படுகிறார். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவருக்கு நல்ல கனி கொடுக்குறீங்களா அல்லது கசப்பான கனியை கொடுத்து ஆண்டவரை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறீங்களா? ஒருவேளை நல்ல கனி கொடுக்க முடியாமல் இன்றைக்கி இருக்கிறீங்கன்னா நீங்கள் கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு செய்ய வேண்டியது என்ன? நம்ம அந்த திராட்சை செடியில் நிலைச்சிருக்கணும். யார் திராட்சை செடி? இயேசு கிறிஸ்து தான் திராட்சை செடி என்று 1வது வசனம் சொல்லுகிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவின் நிலத்தில் நீங்கள் நிலைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கனி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் அங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. எனவே இந்த நாளில் ஒரு கனி உள்ள வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கலாமா? ஏசப்பா, அந்த பூமியில் நான் இவ்வளோ நாளும் ஆண்டவருக்கு பிரயோஜனமாக ஒன்றுமே செய்யலை, எனக்காக வாழ்ந்திருக்கேன், என் குடும்பத்துக்காக வாழ்ந்திருக்கேன், நான் அங்கங்கே ஓடி இருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் கனி இழந்து போயிட்டேன், கனியற்று போயிட்டேன். தேவனே, ஒரு கனி கொடுக்கிற வாழ்க்கையை எனக்கு தாரும் என்று சொல்லி தேவனுக்கு முன்பாக நீங்கள் உங்களை தாழ்த்தி பாருங்கள். தேவனே, என்னை என் வாழ்க்கையில் நல்ல கனி உள்ள ஒரு பலமுள்ள ஒரு வாழ்க்கை எனக்கு தாரும் என்று கேட்டிங்கன்னா உங்களை என்னையும் ஆண்டவர் கனி உள்ள ஒரு வாழ்க்கையை தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அல்ல 8வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். பார்த்தீங்களா, ரொம்ப கனி கொடுக்கும்போது நம்ம என்ன செய்கிறோமா, ஆண்டவர் வந்து மகிமைப்படுவாராம். ஆண்டவர் மகிமைப்படும் விதத்தில் நம்ம கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம்முடைய வாழ்க்கையை இன்றைக்கு அர்ப்பணம் பண்ணுவோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ தேவன் மகிமைப்படும் விதத்தில் உம்முடைய சீசர்களாகும் விதத்தில் உமக்கு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை தந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.